Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் சேலம் மாவட்டத்திலிருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்குங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் மாவட்ட சுகாதார அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழே வந்து உங்களை பணியமர்த்த போகிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆஃப்லைனில் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு Dental Surgeon, அதுக்கடுத்து Driver, அடுத்து mobile officer yoga and naturopathy, அதுக்கடுத்து Medical Officer Attender, அடுத்து Medical Officer Homeopathy, அடுத்து Attender, இப்படி உங்களுக்கு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்த வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னா பதினாறு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் விருப்பமும் தகுதியும் இருக்கோ அவங்க வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் மேக்ஸிமம் நீங்கள் நாற்பது வயசு இல்லை ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு முறை ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு முற்றிலுமே உங்களுக்கு தற்காலிகமானது தான். எந்த ஒரு காலத்தில் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக வந்து எல்லாமே கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அப் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் மற்றும் நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா Salem dot N I C dot I என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.